அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான மீன ராசிக்கான மாத பலன்களை பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு மீன ராசியில பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, ஆண்களுக்கு எப் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறும், மாணவர்களுக்கு எப்படி அமைய போகிறது, இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க மீன ராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்தில் ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு பிறகு மீன ராசிக்கு எப்படி அமைய பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு மீன ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏப்ரல் மாதத்துல இரண்டு முக்கிய கிரகங்கள் உச்சமடையுது. மேஷ ராசியில சூரியனும் மீன ராசியில சுக்கிரனும் உச்சமடைகிறாங்க. புதன் மீனத்துல நீச்சமடைகிறாரு. கும்ப ராசியில சனி செவ்வாய் கூட்டணி நீடிக்குதுங்க. மீன ராசியில ராகு, கன்னி ராசியில கேது அப்படின்னு ஏப்ரல் மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரமும் அமைந்திருக்கு. ஏப்ரல் மாதத்துல ராமநவமி, சித்திரை வருடப்பிறப்பு, சித்ரா பௌர்ணமி, மதுரையில சித்திரை திருவிழா அப்படின்னு கொண்டாட்டங்கள் களை கட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். உச்சம் பெற்ற கிரகங்களால மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதமானது, அதாவது மீன ராசிக்கு சுக்கிரன் உச்சம் அடைவது அப்படிங்கிறது முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்க பெறும். ஆனா அஷ்டமஸ்தான அதிபதி உச்சம் அடைவது அப்படிங்கிறது அவ்வளவா நல்லது கிடையாதுங்க. இருந்தாலும் பிற கிரகங்களினுடைய சஞ்சாரம் மீன ராசிக்காரர்களுக்கு சாதகமா அமையப்பெறுகிறது. அதாவது ஏப்ரல் மாதத்தின் தொடக்கத்திலேயே பல கிரகங்கள் இடம் மாறுதுங்க. மீன ராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் குடும்ப வீட்டில் உச்சமடைகிறாரு. ஏப்ரல் முதல் நாளே புதன் வக்ரம் அடைகிறாரு. ராகு மற்றும் சூரியனுடன் சேருகிறாரு. புதன் மற்றும் குரு சேர்க்கை, செவ்வாய் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கை. சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்தீங்கன்னா சில மாற்றங்களை, அதாவது கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் மீன ராசிக்கு வக்ர புதன் பெயர்ச்சி, உச்சம் பெற்ற சுக்கிரன் பெயர்ச்சி போன்றவை அற்புதமான மாற்றங்களை கொடுக்க போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் ராசியில் இருக்கக்கூடிய விரயமாக இருந்து உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் உச்சமடைவார். அதுக்கப்புறமா சுக்கிரன் ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதி அன்று மேஷ ராசிக்கு குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறாரு. ஏப்ரல் இரண்டு முதல் மேஷ ராசியில சுகஸ்தானத்தின் அதிபதி மற்றும் திருமண வீட்டின் அதிபதி புதன் வக்ரம் அடைகிறாரு. ஏப்ரல் ஒன்பது முதல் மீன ரா புதன் வந்து மீன ராசிக்கு பின்னோக்கி செல்கிறாரு. ஏப்ரல் பதினான்கு முதல் சூரியன் ராசியில இருந்து குடும்ப வீட்டுக்கு சென்று மேஷ ராசியில உச்சமடைகிறாரு. குருவுடன் இணைகிறாரு.
அதே போல் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுடைய ராசியில் ஜென்ம சனியுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் ஏப்ரல் இருபத்தி இரண்டு முதல் மீன ராசிக்கும் செல்கிறாரு. ஏப்ரல் மாதம் மீன ராசிக்கு பெரும்பாலான கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வருமானம், குடும்பஸ்தானத்திலையும் ராசியிலையுமே பயிற்சி நடக்குதுங்க. மீன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் மீன ராசிக்கு சுக்கிரன் உச்சம் அடைவது முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை கொடுத்தாலும் அஷ்டமஸ்தான அதிபதி உச்சம் அடைகிறது அப்படிங்கிறது மீன ராசிக்காரர்களுக்கு அவ்வளவா நல்லது கிடையாது. அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதகமான விளைவை ஏற்படுத்தக்கூடும். இருந்தாலும் சுக்கிரனை தவிர்த்து மற்ற கிரகங்களினுடைய சஞ்சாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகள் குறைய ஆரம்பிச்சிடும், வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகளில் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. முந்தைய மாதங்களை விட நிலைமை மேம்படலாம். மாதத்தினுடைய பிற்பகுதி அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமாயிருங்க, ஏன்னா உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஏப்ரல் மாதம் மீனராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். இந்த மாதம் நீங்க திட்டமிட்ட வேலைகள் சரியான நேரத்துல முடிவடையும். இதன் காரணமா உங்களுக்குள்ள வித்தியாசமான நம்பிக்கையும் ஆற்றலையும் நீங்க காண்பீங்க. தொழில் ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு கலவையாகத்தாங்க இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு பல வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். பணியிடத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கு. வேலை செய்பவர்கள் புதிய இடத்துல வேலை செய்ய முடிவு செய்யலாம். இப்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் செல்வாக்கு மிக்க நபரின் உதவியுடன் வெற்றி பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம், அப்படி இல்லைன்னா பதவி உயர்வுக்கான வாய்ப்புகள் அமையுங்க. மாதத்தின் இரண்டாவது வாரத்துல எங்கிருந்தோ எதிர்பாராம திடீர் பணவரவு இருக்கும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால கவனமா இருக்க பாருங்க. வியாபார வளர்ச்சியையும் லாபத்தையும் தருங்க. இந்த நேரத்துல உங்களுடைய மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து முழு ஆதரவையும் உங்களால பெற முடியும். மாதத்தின் நடுப்பகுதியில நீதிமன்ற வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமா முடிவுகள் வரலாம். எதிரிகள் உங்களுடன் சமரசம் செய்து கொள்ள முயற்சி பண்ணுவாங்க. அதே நேரம் மீனராசியினருக்கு வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதகமான மாற்றம் ஏற்பட்டாலும் கூட திடீரென்று எதிர்பாராத தடைகள், அப்படி இல்லைன்னா முடக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. வருமானம் அதிகரிப்பதை ஏதேனும் ஒரு வழியில சேமிக்க முயற்சி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா சேமிப்பு கரையலாம், உங்களுடைய வருமானம் வீண் விரயங்களாகவும் மாறலாம். ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு ராசிகள் செவ்வாய் மற்றும் ராகு சேர்க்கை நடைபெறுவது உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்த அதிக அளவில் வாய்ப்பிருக்கு. ஏப்ரல் மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு வேலையில முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கவனமாக செயல்பட வேண்டிய மாதம் அப்படின்னு நான் சொல்லணும். உங்களுடைய இலக்குகளை அடைய முடியாமலும் போகலாம். உங்களுடைய முயற்சிகள்ல எதிர்பார்த்த பலன் கிடைக்காமல் மனக்கவலை அடைவீங்க. பிள்ளைகளால பிரச்சனை உருவாகும். மாணவர்கள் தேர்வுல வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். அதே சமயம் இந்த மாதம் பல வகையில் சாதகமான பலன்கள் கிடைத்தாலும் சில தடைகள், முடக்கங்கள், இழுபறிகள் நிலவி கொண்டுதாங்க இருக்கும். உங்களுக்கு நிதி சார்ந்த விஷயங்கள்ல வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். பயணங்கள் மூலமா உங்களுக்கு அனுகூலமான பலன்கள் கிடைக்க பெறலாம். நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுல சிறு தாமதங்கள் உருவாக செய்யும். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைத்து அதிர்ஷ்டசாலியாக நீங்க உங்களை உணர்வீங்க. அதே மாதிரி உங்களுடைய வளர்ச்சி மற்றும் சாதகமான வாய்ப்புகளை பெற்றுத்தருவதாக இருக்குங்க. இருப்பினும் உங்களினுடைய தைரியம் இந்த காலகட்டத்தை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு வெளியூர் பயணம் செல்லவும் வாய்ப்பு இருக்கு. உங்களின் அனுபவம் மூலமா வேலையை நீங்க ரொம்ப ரொம்ப சிறப்பாக செய்து முடிக்க முடியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி, மன நிறைவு தரக்கூடிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் உங்களின் இலக்குகளை நீங்க சரியாக திட்டமிட்டு அதன்படி நடந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான காலமா அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சற்று பதற்றத்தை தரக்கூடியதாகவும் அமையப்பெறுகிறது. இருப்பினும் பிரச்சனைகள் எளிதாக தீர்க்க உங்களால் முடியும். உங்களின் செயல்களில் முழு கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். அதுதான் உங்களுக்கும் நல்லது. வேலைப்பளு எவ்வளவுதான் இருந்தாலும் அதை சிறப்பாக சமாளித்து முன்னேற்றத்தை அடைவீங்க. சக பணியாளர்களிடமிருந்து உதவிகளையும் உங்களால் பெற முடியும். அதே போல இந்த மாதத்துல பிரச்சனைகள் தரக்கூடியதாக இருந்தாலும் வணிகஸ்தர்களுக்கு சிக்கல்கள் தரக்கூடியதாகவும் இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல சக பணியாளர்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா சில நேரங்களில் கருத்து வேறுபாடு எழலாம். அதாவது மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அப்படி இல்லைன்னா வணிகஸ்தர்கள், வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சிக்கல்கள் உங்களுடைய வணிகத்திலேயோ வியாபாரத்திலேயோ அதிகரிக்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க மாட்டாங்க. அவர்களிடத்துல உங்களுக்கு கருத்து வேறுபாடு அப்படி இல்லைன்னா வாக்குவாதங்கள் போன்றவை உருவாவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதனால விழிப்புணர்வுடன் செயல்பட பாருங்க. தொழில் முன்னேற்றத்திற்கான அதிக வாய்ப்புகள், நம்பிக்கை உங்களுக்கு இருக்க பெறும் அப்படின்னா கூட சின்ன சின்ன விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதனால எந்த ஒரு விஷயத்தையுமே சரிங்க தீர ஆலோசனை செய்து செய்ய பாருங்க. அதே போல எதிர்பாராத நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறும். உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றவும் முடியும். உங்களின் மனநிலை நிலையாக இருக்காது. அதே போல இந்த காலகட்டம் அப்படின்னு வரும்பொழுது தொழில் வாழ்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பான வாய்ப்புகளை பெற்று தந்தாலும் சில தடை தாமதங்கள் உங்களுக்கு உருவாகத்தாங்க செய்யும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் அப்படின்னு வரும்போது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். அதே போல உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் வேலை விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா சில தடைகள் உருவாகலாம். எதிரிகளுடைய சூழ்ச்சி சூழ்ச்சிகள் வந்து உங்களை சூழ்ந்து கொண்டு உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளையும் தரலாம். அப்படி இல்லைன்னா மன அழுத்தத்திற்கு நீங்க ஆளாகவும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாயிருங்க. இதனால சில அசௌகரியத்தை நீங்க அனுபவிக்க வாய்ப்பு இருக்கு.
பணிகள்லையும் சரி, பயணங்களாலையும் சரி, வேலைகள்லையும் சரிங்க அழுத்தமான சூழல் இருக்கத்தான் செய்யும். மாதத்தினுடைய பிற்பகுதியில் உங்களுடைய வேலைகளுடைய தரத்தை உயர்த்தி கொள்ள நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணி நிமித்தமாக அதிக அதிகமாக பயணம் செய்யவும் நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கூடுமான வரைக்கும் நீங்கள் அதீத கவனத்துடன் பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகலாம். சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சக ஊழியர்களுடன் சில கடினமான நேரங்களை கடக்க வேண்டிய வாய்ப்பு இருக்கு. வேலை மாற்றுவதற்கான வாய்ப்பும் உங்களுக்கு இருக்கு. அதே போல குடும்ப பிரச்சனைகள் தீர்க்கிறதுல நீங்க கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. செலவினங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கதான் செய்யும். உங்க வேலையில பணி அழுத்தம் அப்படி இல்லைன்னா மேலதிகாரிகளால சிக்கல்கள் சவால்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பணியிடத்துல அர்ப்பணிப்பும் அர்ப்பணிப்புடன் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். மேலதிகாரிகளிடம் அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் பெற முடியாம போகவும் வாய்ப்பிருக்கு. அதனால நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சக ஊழியர்களின் பிரச்சனைகள் மற்றும் திடீர் வேலை மாற்றம் போன்றவை நீங்க சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், தினமும் விநாயக பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமா சிக்கல்கள் விலகும், சங்கடங்கள் விலகும், தேவையான அனைத்து உதவிகளும் தடையின்றி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வ வழிபாடு.